நாலாவது ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுன்னா, இது கொஞ்சம் விரிவாக பார்க்கணும். இது சம்பந்தமாக நிறைய நம்ம ஸ்டடி பண்ணணும். இப்போ இங்கே நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சகிச்சு கொள்வது. இந்த சகிப்புத்தன்மையுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்கணும். இதில் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, சகிக்க முடியாமல் வன்முறையை பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா தாவாவே குலைஞ்சு போயிடும். நீங்கள் ஆரம்பித்த அந்த பணியை வந்து வீணாக போயிடும். புரியுதுங்களா? தாவா பண்ணுறதுக்கு உதாரணத்துக்கு தர்காவை பற்றி பேசுறதுக்கு போவோம், நீட்டாக பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கும். நம்ம குரூப்பில் இருக்கிற ஒரு ஆள் வார்த்தையை விட்டானா அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையே இருக்காது. புரியுதுங்களா? அது வரைக்கும் நம்மகிட்ட வலுவாக ஆதாரம் இருக்கும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கும், நாம் எடுத்து பேசுனா கன்வின்ஸ் ஆவாங்கங்கிற லெவல் வரைக்கும் போயிடும். காரியம் நல்லா கை கூடி வரும்போது ஒரு லூஸ் டாக்கோ இல்லை ஒரு அடிதடியோ மொத்த பிரச்சனையுமே கெடுத்து விட்டுரும். அப்போ அந்த ஒரு கண்ட்ரோலான ஒரு செல்ஃப் கண்ட்ரோலும்பாங்க இல்லையா, செல்ஃப் கண்ட்ரோலான ஒரு ஜமாத் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நம்மகிட்ட அது கிடையாது. ஒரு கட்டம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோலாக இருப்போம். கொஞ்சம் பிரச்சனை ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா நாம் வந்து இஸ்லாத்துடைய எல்லா விஷயங்களையும் உடச்சி போட்டுருவோம். அதுக்கப்புறம் நாம் இறங்கி கலீஜா பண்ணுற அளவுக்கு வேறு யாரும் பண்ணுறதில்லை. மார்க்க விஷயமே எடுத்துங்க, டிஸ்கஸ் பண்ணும்போது வரம்புகள் சொல்லப்பட்டிருக்கு. சரி, என்னதான் தப்பாக ஆதாரமாக காமிக்கிட்டோம், ஒரு கண்ட்ரோல்டான ஒரு கலந்துரையாடல் நடத்த முடியாதா? புரியுதா இல்லையா? கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஒரு கலந்துரையாடல் நடத்த முடியாதா? அது கூட பாசிபிள் இல்லை அப்படின்னா எப்படி நம்ம வந்து குரானை வந்து குரானுடைய ஃபாலோயர்ஸ்ன்னு நம்ம சொல்ல முடியும்? கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல் வேணும்ல. இல்லை நான் அப்புறம் ஏதாவது நான் பண்ணிடுவேன், நான் ஏதாவது பேசி விட்டுருவேன், இது வந்து ஒரு வீரமான செயல் கிடையாது. நான் பேச மாட்டேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த உறுதி இருக்கணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் கரெக்டாக நான் வந்து என்ன சுச்சுவேஷனை ஒரு சமூக புத்தியாக நம்ம கையாளுவோம் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து இருக்கணும். இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துக்கலாம். இப்போ இதில் இந்த சகித்து கொள்ளுதல்ங்கிற இடத்துல ஒரு விஷயம் மெயினாக புரிஞ்சுங்க. மக்காவுடைய சூழலை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த பொருளாதார சூழல் இப்படி இருந்தது, இப்படி இருந்தது. அதே மாதிரி அந்த ஊருடைய சிட்டிசன்ஷிப் இருக்குல்ல, குடியுரிமை, அதுக்கு ஒட்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவில் பொறுத்த வரைக்கும், இப்போ ஈரோடு இங்கே இருக்குது, இங்கே ஒருத்தன் இடத்த வாங்கி போட்டு இங்கே யாருனாலும் வரலாம்ல. காசு வச்சிருக்கிற ஒருத்தன் இந்த ஏரியாவில் ஒரு சைட்டு சேல்ஸுக்கு வருது, சேலத்துக்காரன் வந்து இங்கே தாராளமாக இடத்த வாங்கினா ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஒரே நாட்டுடைய பிரஜை வந்து வரலாம் இல்லையா? மக்களை இப்படி போய் வெளியூர்வாசி குடியிருக்க முடியுமா? மதீனாவில் குடியிருக்க முடியும், மக்காவில் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. மக்காவை பொறுத்த வரைக்கும் குறைஷிகளுடைய சொத்து. ஏன் அப்படின்னா சொன்னல, அந்த இடம் வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த இடம் வந்து ஒரு ப்ரிவிலேஜஸ் இருக்கு அந்த ஊர்க்காரங்களுக்கு. அதாவது அந்த ஊர்லேருந்து பிரயாணம் பண்ணி போனீங்கன்னா எவனும் உங்களை அட்டாக் பண்ண மாட்டான், அந்த ஊர்க்காரனை வந்து ரொம்ப மதிப்பான், அந்த ஊர்க்காரனை நேசிப்பான். இந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கு. அப்போ அதனால யார் வேணாலும் மக்காவாசியா மாறிட முடியாது. மக்காவிலே பிறந்து, அதாவது காலம் காலம், ஏன்னா அவன் புது ஆளை வந்து நீங்க நுழையவும் முடியாது. ஏன்னா அவன் கிளை வந்து அவ்வளோ ஸ்டடி பண்ணி வச்சிருக்கான். நடுவாள் வந்து எனக்கு என்ன தெரியலீங்களாங்க, நான் வந்து பனு ஹாசிம்ல அவங்க சித்தப்பா பையன்னு ஏமாத்திர முடியாது. பிறந்ததுலேருந்தே அவங்க வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கான், அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கான், எல்லாமே அவங்களுக்கு அத்துப்படி. அதுவும் வெளியூர்லேருந்து ஏமாற்ற முடியாது. அங்கே மக்கால நீ உயிர் வாழணும் அப்படின்னா அந்த கிளை இந்த இருக்கு இல்லையா, பனு ஹாசிம், பனு உமையா, இவங்களுடைய அந்த கிளை இருக்கு இல்லையா, அந்த கிளையினர் உள்ளதான் நீ வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வெளியூருக்காரன் வந்து வாழலாம். அடிமைகளா சில பேர் கூட்டு வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுல பிலால் ரலியானோ அம்மார் இருக்காங்க இல்லையா, அம்மார் பின் யாசிர், அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்காரங்க தான். அவங்க அப்படி வெளியூர்காரங்க வந்தா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு வீட்டுல அவங்க அடைக்கலம் வாங்கிடணும், அபயம் வாங்கணும். அபயம் யார் வீட்டுக்கு கீழே வர்றாங்களோ அவன் ஏதாவது தப்பு பண்ணா அந்த வீட்டுக்காரன் பதில் சொல்லணும். புரியுதுங்களா? இப்போ பிலால் ரலியானுக்கு வந்து ஒரு பக்கம் அபயம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோ. இப்போ பிலால் ரலியானு போய் என்ன பண்ணிட்டாரு, ஒருத்தனை பிடிச்சி அடிச்சிட்டாரு. இப்போ யார் வந்து விசாரணைக்கு வரணும்? பிலால் ரலியானும் வரணும், அந்த அபயம் கொடுத்தான்ல அவனும் வரணும், அந்த வீட்டுக்காரனும் வரணும். அப்ப அவங்ககிட்ட எல்லாமே பேசி விவகாரம் தீர்க்கப்படும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அபயம் இல்லாம அந்த ஊர்ல யார் இருந்தாலும் கொன்றுவாங்க, இல்லைன்னா அவங்கள அடிமையாக்கிடுவாங்க. அவங்க சும்மா இண்டிபெண்டா மக்கால பொறுத்த வரைக்கும் வாழவே முடியாது. புரியுதா நல்லா? அப்ப இண்டிபெண்டா அவங்க வாழவே முடியாது. இது ஒரு மெயின் விஷயம்.